இப்போ அலி(ரலி) தான் விசாரிக்க போறாங்க. விசாரிக்க போகும்போது இப்போ யாருக்கு தான் அதுக்கு அதிகாரம் இருக்கு? முதல்ல சொன்ன மாதிரி இந்த லெட்டருக்கு உஸ்மான் ரலியல்லாஹு அவங்களுக்கு அதிகாரம் இருக்கு, வேற மர்வானுக்கு இருக்கு, மர்வானுக்கு இருக்கு. இப்போ இங்க இருந்து தான் இவரோட இது ஸ்டார்ட் ஆகுது. சொல்லும் போது ஸ்டார்ட் பண்ணு, அந்த சொல்லும் போது தட்டிட்டு மறுபடியும் இது இதுடா இது இது
அலி கூப்பிட்டு வந்து இது விசாரிக்கிறார். இந்த விசாரிக்கும் பொழுது இப்போ வந்து இப்படி ஒரு வந்தவன உஸ்மான் இந்த பதிலை சொல்றார். இவர் அலி வந்து அலி மார்க்கத்தில் பெரிய சட்ட நிபுணருங்கிறீங்க, ஒட்டக கதையெல்லாம் விட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கிறீங்களே, அவ்வளோ விவரமுள்ள ஒரு ஆள் வந்து இந்த விஷயத்தை எப்படி அணுகணும், மார்க் அடிப்படையில் என்ன முடிவு எடுக்கணும், அவருடைய முத்திரையை
அவர் என்ன சொல்றாரு புரியுதா? உஸ்மான்ட்ட வந்து இப்படி கேக்குறீங்களே, இவர் வழியில வந்து உஸ்மான் ரலியல்லாஹு கேக்குறாங்க, அவரோட ஒட்டகம், அவரோட ஊழியர், அவரோட சீலு, அவரோட லெட்டரு அவர்கிட்ட தான் கேட்கணும். எழுதின ஆள் இவர் கிடையாது. இவர் என்ன சொல்றாருன்னு இதே வீடியோல எழுதினவர் உஸ்மானாவும் இருக்கலாம், வாய்ப்பு இருக்கு, அதே சமயம் இல்லாமலே இருக்கலாம்ல. நாம என்ன சொல்றோம், உஸ்மானா இருக்க முடியாதுங்கிறோம். அப்படி அப்படி எடுத்துட்டு போய் எல்லாரும் அப்பதானே கேட்பாங்க, இவர் சொல்றது நியாயம் தானே, அலி இப்படி பண்ணிருக்க கூடாது அப்படின்னு கேட்பாங்கல்ல. அது கூட
விசாரிக்கிற கூப்பிடுறதுக்கு பதிலாக அப்பனா நீ எழுதலையில மர்வானை பிடிச்சி அவங்ககிட்ட ஒப்படை கொள்ளணும், கொள்வதற்கு கேட்கிறார்கள். விசாரணை இல்லாம, தீர்ப்பு இல்லாம, சட்டப்படியான நியாயம் இல்லாம முகமது அபூபக்கரை பிடிச்சி அவர் கொடுத்துடணுமா? யாரே மர்வான மர்வான அவர் கொள்வாராம். அடே மர்வானை மார்க்கப்படி விசாரி, ஏன்பா அந்த ஊழியர் போக முடியறான்னு கேள்வி இல்லைம்பாரு, ஒட்டகம் ஒட்டகமான்னு கேள்வி இல்லைம்பாரு, கடிதம் நீ தான் எழுதுனான்னு கேட்டா இல்லைம்பாரு.
மர்வான் யாரு? ஃப்ராடு. அவன் ஃப்ராடு. அவனை தூக்கி மாட்டி விட்டா ரசிகர் மன்றம் அவன் திறப்பார் போல இவரு மர்வானுக்கு.
அல்ல
இப்ப பேசுறது அப்படித்தானே இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஹக்கமையும் அவரோட பையனையும் சபிச்சாங்க, ஊருக்குள்ள வரக்கூடாதுன்னு சொல்லி தடை விதிச்சிருந்தாங்க. வீட்டுல இருந்தது யார் யாரு? இதுக்கு அதிகாரம் இருக்கு. வீட்டுக்குள்ள போயிட்டு வரதுக்கு அதிகாரம் இவனுக்கு தான் இருந்துச்சு, மர்வானுக்கு தான். சீல் இப்போ இங்க நான் இருக்கேன், எங்க அத்தா இருக்காரு, எங்க அத்தா இல்லைன்னா சீல் யார் அடிச்சு கொடுப்பா? நான் தான் அடிச்சு கொடுக்கணும். இப்போ எங்க அத்தா வந்து இல்லைன்ட்டாரு, நான் அடிக்கலன்ட்டாரு, நான் ஆல்ரெடி ஒரு ஃப்ராடு. எக்ஸாம்பிள் சொல்றேன், சிரிக்கிறார் அயோக்கியன் அப்படின்னு வச்சுக்க. இப்போ நான் வந்து சொல்றேன், இல்லைங்க நான் பண்ணலன்னு விட்டுருவாங்களாங்க? அது இப்போ இவர் என்ன சொல்றாரு, மர்வான்ட்ட வந்து கேட்பாராம், இவர் வந்து இல்லைன்னு சொன்னா விட்டுருமா? இவர் என்ன நினைச்சிட்டு இருக்காங்க? விசாரிக்கணும். ரசூல் என்ன சொல்றாங்க, அறிவோட வாசல் அலின்றாங்க. ஒரு இந்த பையனை கூட அதுக்கு சொன்னாரு, நீங்க தான் வந்தீங்க, என்ன சொன்னாரு? ஆண் குழந்தைய எந்த தாயோடதுன்னு கண்டுபிடிச்சாங்க. ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டாங்க, இது என்னோட ஆண் குழந்தை, என்ன அது எந்த தாயின்னு கண்டுபிடிச்சாங்க. உண்மையிலேயே அந்த ஆண் குழந்தைய பெற்றது எந்த தாயின்னு எப்படி கண்டுபிடிக்க முடியும்? எப்படி கண்டுபிடிச்சாங்க? ஒரு Quran வசனத்தை வச்சுதானே கண்டுபிடிச்சாங்க. அறிவோட வாசல் இது போத இது இது இவரே இப்போ வளர பாரு, அல்லாவே உங்களை வளர வைப்பான் பாரு போட
அப்படின்னா யார் செஞ்சிருக்கனே, இந்த மக்கள் எங்கள்கிட்ட வந்து மர்வானை ஒப்படைச்சிரு, மர்வானை கொல்லணும் அப்படின்னு கேட்கறாங்க.
இல்லைன்னு இவரே சொல்லிடுறாரு.
மர்வானை ஒப்படைக்கணும்னு அவங்க கேட்கறாங்க. அப்ப வந்து என்ன செய்யறாருன்னு கேட்டா, மர்வான் வந்து காண மர்வான் இந்த ஃபித்தார் உஸ்மானுடைய வீட்டில் தான் மர்வானும் இருந்தார். அப்ப வந்து என்ன ஆச்சுன்னு கேட்டா, உஸ்மானுடைய வீட்டில் தான் மர்வானும் இருந்தார்.
<laughs> என்ன உங்களுக்கு சொல்றது? அவர் தான் வளர்றாரு. என்ன சொன்னாரு பாத்தியா? உஸ்மான் ரலியல்லாஹு அவங்க வீட்டுல தான் மர்வான் இருந்தாரு. சொல்லிட்டு அவருக்கு பேச்சு வரல. அப்ப யோசிக்கிறாரு, அவர் கண்ணை பார்த்தா தெரியல, சொல்லிட்டு யோசிக்கிறாரு, ஏன் மர்வான் பண்ணிருக்க கூடாதா, பண்ணிருக்கலாமே, அதிக சான்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி அவர் யோசிக்கிறாரு. அவர் பார்த்தாலே தெரியுது. யார் சொல்றாரு? அவர் தான் சொல்றாரு. அல்லாஹ் உளர வைக்கணும் பாருங்க. இவர் இந்த அந்த சீல் சம்பந்தமான விஷயம் எல்லாரும் பண்ண முடியாது. யாருக்கு அதிகாரம் இருக்கோ அவங்க தான் பண்ண முடியும். உஸ்மான் ரலி
ரெண்டு பேரும் அதே அதிகாரம் உஸ்மான் ரலியல்லாஹு அதை பண்ணலன்னு சொல்றாங்க.
மர்வானுக்கு இருக்கு.
நான் அதை பண்ணல,
ஆமா, இவர் பண்ணலன்னு சொல்லணும்ல. இப்ப பழி ஒரு மேல வருதுன்னா என்ன சொல்லணும்?
ஆமா நான் அதை பண்ணல.
பண்ணலன்னு சொல்லவே இல்லை. லாஸ்ட் வரைக்கும் மர்வான் சொல்லவே இல்லை.
செய்தார்கள். அலி உள்பட அவருக்கு துரோகம் செய்தார்கள். அதிகமான தவறு செய்தவர் அலிதான். கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னா இதில் அதிகம் அதிகம் தவறுக்கு காரணம் யாருன்னு கேட்டால் இவர் தான். சில நடந்ததை சொல்றாரு அவர், தொடர்ச்சியாக சொல்றார். காலலில் ஹசனி உல் ஹுசைனி, ஹசனுக்கும் ஹுசைனுக்கும் சொன்னார் அலி, இது ஹபாபி சைஃபிக்குமா, ரெண்டு பேரும் உங்க வாழை கொண்டுட்டு போங்க. அத்தா தக்குமாலா பாபி உஸ்மான், உஸ்மானுடைய வாசல் போய் நில்லுங்க. ஃபலா ததா ஹதன் எஸ்லிலஹி, அவரோட சேரக்கூடிய யாரையும் விட்டு விடாதீர்கள் அப்படின்னு ரெண்டு மகனையும் பிடிச்சி அனுப்பி வச்சாராம். பாத ஜுபைர், ஜுபைர் அனுப்புனாராம் இப்னஹு, அவர் மகன் அனுப்பி வச்சாராம். பாத தல்ஹா இப்னஹு, தல்ஹாவும் அவருடைய மகன் அனுப்புனாங்களாம்.
என்ன சொல்றாரு?
பாத
முற்றுகிட்டு இருந்தப்போ அலி ரலியல்லாஹு எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல அப்படின்றது. வாசல்ல நின்னது யாரு? காவலுக்கு ஹசனையும் ஹுசைனையும் விட்டுட்டு போறாங்க. பாபுன்ற பாபான கதவு அரபுல அங்க விட்டுட்டு போயிருக்காங்க. இவர் ஏதோ இது விட்டு போன மாதிரி மெயின் என்ட்ரன்ஸ் ரொம்ப ரிஸ்கான இடம், முற்றுகிட்டு இருந்தாங்கன்னா அங்க விட்டுட்டு போறாங்க. முகமது இப்னு தல்ஹா, தல்ஹாவுடைய பையனை விட்டுட்டு போனாரு. அப்துல்லா இப்னு ஜுபைர், ஜுபைருடைய பையனை விட்டுட்டு போனாரு. இவங்கெல்லாம் முற்றுகையிட்டவங்க யாரும் இல்ல, மதீனா காலியா இருக்கு. இதெல்லாம் பாக்குறதுக்கும் பெரிய ஆளுங்க யாரும் இல்ல. இப்னு அப்பாஸ் முத கொண்டு போயிட்டாங்க. அங்க ஸ்பாட்லேயே இல்ல இப்னு அப்பாஸ். இப்போ என்ன சொல்ல வர்றேன்னு பாரு, அடுத்து வரேன்.
மர்வான், மர்வானை வந்து வெளியேற்ற கோருவதற்கு தான் அனுப்புனாங்க. அதாவது இந்த ஹசனு ஹுசைனு எல்லாம் போய் பாதுகாப்புக்கு நின்றுக்கிற வேண்டியது மர்வானை ஒப்படைச்சிரு, மர்வானை ஒப்படைச்சிரு, மர்வானை ஒப்படைச்சிருக்கிறதுக்கு தான் இவ்வளவு பேரும் போயிருக்காங்க. நல்லா விளங்கிருங்க. அந்த உடனே முகமதுங்கிறவர் தான் அபூபக்கருடைய மகன். அவரும் ரெண்டு ஆள் தோழராக வச்சிருந்தார்ல, அவங்களும் என்ன செய்யறாங்கன்னு கேட்டால் உஸ்மானுடைய வீட்டுக்குள்ள நுழைஞ்சிட்டாங்க. வாசலுக்கு காவலாக இருக்கிறாங்க. காவலுக்கு நின்றா வாசலுக்கு மட்டுமா நிற்கணும்?
மர்வானு என்ன சொல்றாரு புரியுதா? போய் ஹசன் ஹுசைன் நின்னுக்கிறாங்களா காவலுக்கு, நின்னுக்கிற மாதிரி நின்னுட்டு மர்வானை வெளியே அமிச்சிரு, மர்வானை வெளியே அமிச்சிரு அப்படின்றாங்களாம். அவனை கொன்னே ஆகணும் அப்படின்ற மாதிரி. முற்றுகையிட்டதுக்கு காரணம் அவர் தான், அவர் மர்வான் தான். மக்கள் பிரச்சனை இருக்கு. யார் தெரியுமா? பைத்துல் மால்ல கை வச்சவன். நபி சொல்ல ஃபேமிலி யாரு? பேரிச்சம்பளம் வேணான்னு சொன்னாங்க. இவன் பைத்துல் மால்ல கை வச்சிருக்கிறது இன்னும் என்னென்ன பண்ணிருக்கான்? ஃப்ராட் அவன். முகமது பின் அபுபக்கரை துரத்தி துரத்தி கொலை பண்ணது யாருன்னு தெரியல, ஆனா கொல்றதுக்கு துரத்திட்டு வந்தாரு இவரு. அந்த மாதிரி ஆளு போடு மர்வான்.
காவலாக இருக்கிறாங்க. காவலுக்கு நின்றா வாசலுக்கு மட்டுமா நிற்கணும்? செவத்துக்கு நிற்க கூடாதா? செவத்துல ஏறி குதிப்பாருங்கிறதெல்லாம் தெரியாதா? அங்கெல்லாம் யாரும் நிற்கல. வாசலில் நின்றாங்களா, உள்ள யாரையும் விட்டுறாதீங்க. குலசேகருக்கு
யாராவது செவுத்துல நிப்பாங்களா காவலுக்கு? குழந்தைங்க கூட தெரியும் வாஸ் எங்க நிப்பாங்க, எங்க அதிகமா ஃபோர்ஸ் நிக்குதோ, எங்க முற்றுகிட்டு இருக்காங்களோ அங்கதான் நிக்க முடியும்.
ஆமா, அங்கதான் நிக்க முடியும், வாசல்ல தான் நிக்க முடியும். இருந்தது கொஞ்சம் 4-5 பேர் தான் நிக்கிறாங்க காவலுக்கு. வாசல்ல நிப்பாட்டிட்டு போறாங்க. செவுத்துல நிக்க மாட்டீங்களா? கேக்குறது பாரு, குழந்தை ஸ்பைடர் வேணாம். அவங்க மேல வழி தான் வருவாங்க உள்ள, உஸ்மான் அலி வீட்டுக்குள்ள மேல மொட்டை மாடி வழி பூந்து, வேற ஒரு மொட்டை மாடி வழி பூந்து இங்க குதிச்சு உள்ள வருவாங்க. இவங்க முற்றுகையிட்டது அதிகமான பேர் முன்னாடி நிக்கிறாங்க, இருக்கிறது கம்மியான பேர் காவல் காக்கிறதுக்கு. அவங்க நிக்கிறாங்க வாசல்ல. இவர் எப்படி சொல்றாரு பாரு, காவலுக்கு நின்னது பெரிய விஷயமா சொல்ல, அங்க மட்டும் தான் நிக்கணுமா? செவுத்து வழி வந்துட்டாங்கல்ல, ஸ்பைடர்மேன் மாதிரி செவுத்துல ஏற வேண்டியதுதான்ன்றது. இது குழந்தைக்கு கூட தெரியும், செவுத்துல போய் யாராவது நிக்க முடியுமா காவலுக்கு? இப்ப என்ன வெறுப்பு இருக்கு உங்களுக்கு காவலுக்கு பேச்சு மேல? போடு.
பிளான் பண்ணி வர்றவன் வாசல் வழியாக மட்டும்தான் வருவானா? வாசல் வழியாக சில பேர் நின்றார்களே தவிர உஸ்மான கொல்ற கூட்டம். அப்போ அந்த கொல்லப்படும் போது அந்த முற்றுகையிடும் போதெல்லாம் வந்து இந்த ஒரு தடுப்பதற்குரிய எந்த ஒரு முயற்சியும் யார் பண்ண வேண்டுமோ அவர் பண்ணவில்லை. யார் சொன்னால் அன்னைக்கு மக்கள் புரட்சி செஞ்சவர்கள் எல்லாருமே அலியுடைய ஆளுக்கு தான். அவர் சொன்னால் கேட்கக்கூடிய ஆளுக்கு தான். அப்படிப்பட்ட ஆட்களை வந்து இவர் தடுக்கவில்லை. ஆனால் நான் இதில் சம்மந்தம் இல்லைன்னு காட்டுவதற்காக மகன் 2 பேரை மட்டும் அனுப்பி வச்சார், அவ்வளவுதான். அப்படிங்கிற போது என்ன செய்றாரு, வந்து என்ன செய்றாருன்னா
அலி ஆட்கள்னு சொல்றாருல, இப்ப வந்தவங்க அலிரலியாவுக்காக வந்தாங்களா, இல்லைன்னா ஒரு பிரச்சனையை கேரி பண்ணிட்டு வந்தாங்களா? இந்த பிரச்சனை இப்போ கவர்னர் மாளிகையை முற்றுகையிடுவாங்க தெரியுமா? ஸ்ரீலங்கால நடந்துச்சு பாருங்க, அந்த மாதிரி முற்றுகையிட்டுறாங்க. முற்றுகையிட்டதுக்கு என்ன காரணம்? எக்கனாமிக்கலி மக்கள் பாதிக்கப்படுறாங்க. ஆமா, குடிச்சிட்டு இமாம்கள் வராங்க தொழுகைக்கு. இந்த மாதிரியான கவர்னர்கள் மத்தியில இந்த மாதிரி மக்களுக்கு இழப்பு நடக்கும். இந்த கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாம் தூக்கிட்டு வராங்க. ஆயிஷா ரலியல்லாஹு முத கொண்டு உம்முல் முக்மினின், முக்மின்களுடைய தாய், அவங்க முத கொண்டு இதை அப்போஸ் பண்றாங்க. உஸ்மான் ரலியல்லாஹு இந்த ஆட்சி இது கொஞ்சம் அந்த பனு உமையாக்களால கெட்டு போகுது அப்படின்னு சொல்லி அவரோட இன்டென்ஷன் வேற. உஸ்மான் ரலியல்லாஹு யாருமே குறைய சொல்ல முடியாது. ஆனா மர்வானால தான் அந்த கவர்னர்கள்லாம் நியமிக்கப்பட்டாங்க. அதனாலதான் இந்த பிரச்சனையை இதை தூக்கிட்டு வந்திருக்காங்க. இப்போ நீ இவன் என்னோட ஃப்ரெண்டு, இப்போ நீ ஒரு பிரச்சனைக்காக வர, உன்னை அடிச்சிட்டானோ ஏதோ பண்ணிட்டானோ, ஒருத்தன் வீட்டுக்கிட்ட போய் நிக்கிற, நான் வந்து ஏ என்னடா பண்ற போடா அப்படின்னா போயிருவியா? நீ வந்தது எனக்கு இல்லை, எதுக்காக வந்த? பிரச்சனை தீர்க்க வந்த. பிரச்சனை தீர்க்க வந்தவங்க அலி சொன்னா போயிருவாங்களா? மாலிக் அஸ்தர் இருக்காரு அதுல. மாலிக் அஸ்தர் வந்து அலி ரைட் ஹேண்டுலாம் சொல்லுவார். அலி ரைட் ஹேண்டா தான். ஆனா இதுக்கு முன்னாடி இந்த கனெக்ஷனோட இதுக்கு அப்புறம் தான் ஒரு கனெக்ஷன் அதிகம் அலி கூட. மாலிக் அஸ்தர் வந்து எகிப்துக்கு போகும்போது கொல்லப்பட்டுருவாரு. அந்த அலி அனுப்புவாங்க அவரை, இதை அமீரா அனுப்புவாங்க எகிப்துக்கு. அப்போ வந்து தேன்ல விஷம் கொண்டு வந்து முஆவியா ரலியல்லாஹு கொன்றுவாங்க. யார? மர்வானை கொன்றுவாங்க. மர்வான்ன்ற மாலிக் அஸ்தரை கொன்றுவாங்க. மாலிக் அஸ்தர் சொன்னாரா, அலிக்கு வந்து பயிற்சிங்க, அலிக்கு வந்து பயிற்சிங்க, இல்லைன்னா உஸ்மானை கொன்றான்னு சொன்னாராம். எங்க இருக்கு ஹதீஸ் அது? இவங்க யாரு தெரியுமா? இவரை பத்தி தெரியும்ல, அது ஓகே, அவர் ஃபவுண்டர் இவர் தான். இவர் யார் தெரியுமா? ஹதீஸு எல்லாத்தையும் சனது கேட்டா வரலாறு பேசுவார், வரலாறு கேட்டா சம்பவங்களோட மேட்ச் பண்ணி பேசுங்கன்னு. சம்பவங்களோட மேட்ச் பண்ணி பேசினா சஹியா இருக்க ஹதீஸை லைஃப் ஆக்கிடுவாரு. இது எப்படி நடந்திருக்க முடியும்? விளக்கம் சொல்ல தெரியாது, விளக்கம் சொல்லவும் விட மாட்டாங்க. விளக்கம் சொன்னா, விளக்கம் சொல்றாருன்னா அது எப்படிப்பட்ட விளக்கமா இருக்கும்னா அது பொய்யான ஹதீஸ், இது சஹியான ஹதீஸை லைஃப் ஆக்குவாரு, லைஃபான ஹதீஸை சஹி ஆக்குவாரு. அப்படிப்பட்ட ஆளுங்க இது ஆதாரத்தின் அடிப்படையில அவங்க செயல்படுறாங்களாம். இதுக்கு எங்க ஆதாரம் இருக்கு? வந்தது ஒரு பிரச்சனை தூக்கிட்டு வர, மக்கள் பிரச்சனையை தூக்கிட்டு வராங்க முற்றுகையிட்டவங்களாம். அலிதான் காரணம் அலிதான் காரணம் தூக்கி வச்சாங்கன்னா அப்போ உங்களுக்கு எவ்வளவு வெறி இருக்கும் அஹ்லுல் பைத் மேல. நீங்க ஆளுங்களா தெரிஞ்சுதானே பேசுறீங்க. மீட் போட்டு
உங்க ஆட்களால் கொல்லப்பட்டார், முகமது இப்னு அபூபக்கர்னால கொல்லப்பட்டார், அஷ்டருடைய கூட்டத்தினால் கொல்லப்பட்டார், அவங்க சதி திட்டத்தினால் கொல்லப்பட்டார் அப்படின்னு சொல்லி என்ன செய்யறது நல்லா தெரிகிறது.
போடு.
ஆனால் அவர் அங்கே பிள்ளை கன்னத்தில் அரைஞ்சாராம், எப்படி நீ உன்னை மீறி எப்படி கொண்டு விட்டார்கள் அப்படின்னு சொல்லி சொன்னாருலாம் வருது. சரி, அவங்க அதுக்கு அலி என்ன செஞ்சாருன்னா அப்புறம் வீட்டுக்கு வந்துட்டாரு. எல்லாரும் போய் என்ன செஞ்சாங்க, உடனே பையத், அடுத்த நிமிஷம் பையத். உமர் கொல்லப்பட்டு கூட உடனடியாக பையத் நடக்கல. அடுத்த நிமிஷமே எந்த கூட்டம், இந்த அஷ்டர் இந்த கூட்டங்கள்லாம் என்ன செய்யறாங்கன்னா, வாங்க அலிக்கு பையத் செய்யுங்க, அலிக்கு பையத் செய்யுங்கன்னு கூட்டமாக கூடி
உடனடியா பயத்து நடக்குது. உஸ்மான் அலில கொண்டுட்டாங்க. அவர் அடக்கம் பண்றதை பத்தி பேசல, அவரை யார் இது கொலை பண்ணன்றதை பத்தி பேசல. உடனே வந்து அவர் பையத்து வாங்குறதுல தான் குறியா இருந்தாரு. உஸ்மான் இறந்ததுக்கு அப்புறம் அலி வந்து பையத்து வாங்குறதா குறியா இருந்தாரு. அப்ப அவருக்கு எவ்வளவு பதவி ஆசை இருக்கும் அப்படின்ற மாதிரி காமிக்கிறாரு. அப்ப இவர் தான் பிளான் பண்ணிருக்கணும், யார் பிளான் பண்ணது அப்படின்ற மாதிரி காட்டுறாரு. புரியுதா பேசுறது? டேரக்டா சொல்ல முடியாது, சுத்தி வச்சு சொல்றாரு இவர்.
டேரக்டா டேரக்டா சொல்றதுக்கு
அலி. ஏன்னா அலி அங்க அபூபக்கர் ரலியல்லாஹு ரசூலுல்லாஹோட மரணத்துக்கு அப்புறம் தேர்ந்தெடுக்கப்படுறாங்கல்ல, எப்படி தேர்ந்தெடுக்கப்படுறாங்க? அவசர அவசரமா தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. ஏன்? உம்மத்துக்கு அமீர் இருந்தாகணும். அலி ரலியல்லாஹு காலத்துல லேண்ட் நிலப்பரப்பு எக்ஸ்டெண்ட் ஆயிருச்சு. உஸ்மான் ரலியல்லாஹு காலம் வரைக்கும் எக்ஸ்டெண்ட் ஆன இதுல என்னன்னா எகிப்து, கிஸ்ரா, ரோமபுரியோட ஆட்சிலாம் அங்கதான் இருந்துச்சு, பஸ்ரால இருந்துச்சு. ஃபுல்லா இவங்களோட இதுதான் இது. அப்புறம் கிஸ்ரா இருந்துச்சு, பாரசீகம், ஈரான், ஈராக்கு எல்லாம் கண்ட்ரோல். இவ்வளவு இடத்துக்கும் ஒரு ஹெட் குவார்டர்ஸ் இருக்கக்கூடிய அமீர் இல்லைன்னா ஸ்தம்பிச்சு போயிடும். ஒரு நாள்ல ஆள் இல்லைன்னா கூட அங்க இதாயிரும். ஆர்டர் உடனே அனுப்பணும், ஆல்ரெடி பிரச்சனை இருக்கு. இப்போ அமீர் ஒருத்தர் வரலன்னா இவங்களும் போக மாட்டாங்க. இந்த பிரச்சனை தீர்க்கலன்னா இவங்களும் போக மதினால யாரும் இல்ல. உஸ்மான் ரலி அவங்க வீட்டை சூறையாடிட்டாங்க. கொஞ்சம் விட்டா மதினாவை சூறையாடி இருப்பாங்க. அந்த இடத்துல ஒரு அமீர் வரணும். அப்போ மக்கள் தேர்ந்தெடுக்கிறாங்க அலி ரலியல்லாஹு அன்ஹு. மஸ்ஜித்ல வச்சு, எங்க மஸ்ஜித் நபவில வச்சு அங்க வச்சு பதவி ஏற்கிறாங்க. சும்மா கிடையாது. இவங்க வந்து என்ன, இவர் என்ன சொல்றாரு, இந்த கவாரிஜி கொலை பண்ண கூட்டம் இருக்குல்ல, இவங்க போய் அலி வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க. அப்படி ஆதாரமே கிடையாது, ஆதாரமே கிடையாது. ஃபுல்லா தபரியில தான் வருது. தபரி இமாம் யாரு? இப்னு தைமியாவோட ஸ்டூடெண்ட். தபரி இமாம் கிடையாது, இவரு இப்னு கதீர். தபரியில தான் ஃபுல்லா இது வருது. அல்பிதாயா வல் நிஹாயா தெரியும்ல, அந்த புக் வந்து இவருது, இப்னு கதீரோட தான். அதுலயே தான் வருது. அப்போ இவங்களோட நீ இவர் அறிவாளியா? அப்ப இவருக்கு என்ன வெறுப்பு இருக்கணும்? இவர் எதை நோக்கி போறாரு? இவர் என்ன சாதிக்க போறாரு? உஸ்மான கொன்னதே அலி வரதுக்கு தான். அதை ப்ரூவ் பண்றது தான் இவ்வளவு பேசுவாரு. இதை இப்படி ப்ரூவ் பண்ணிட்டாருன்னா, டேமேஜ் பண்ணி விட்டாருன்னா, அடுத்து நடக்கக்கூடிய அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலி பக்கம் அக்கி இருந்துச்சு நாங்க பாரு, அது எல்லாமே அவுட் ஆயிரும். ஆமா, இதை டேமேஜ் பண்ணி விட்டா, அதனால டேமேஜ் பண்ண பாக்குறாரு. அப்போ
அவனுடைய கையை நீட்டுங்கன்னு சொல்லி சொல்றாரு. அலி ஜெயிப்பார் என்று நான் கருதவில்லை. இப்ப ஆட்சி பிடிச்சிட்டாரு, அவர் வெல்லுவார் என்று நான் கருதவில்லை. ஏன் கருதவில்லை என்று கேட்டார், வாய்முல்லாஹி அல்லாஹ் சத்தியமாக எழுதுகிற நாளைக்கும் இப்னு அபி சுஃபியான், அபு சுஃபியானுடைய மகன் உங்களை மிகைப்பார். அவர் அந்த போர் தந்தது பெரிய திறமையான ஆள் மாவியா, மாவியா வந்து உங்களை மிகைப்பார். ஏன்னு கேட்டா அண்ணல் இப்போ உஸ்மான் அலி அல்லாஹ் அவர்கள் கொல்லப்பட்டாங்கல்ல, கொல்லப்பட்டா அவருக்கு யார் ஜனாசா தொழுவிக்கணும்? அடுத்த ஜனாதிபதி தொழுவிக்கணும். தொழுவிச்சாரா? யார் அடக்கம் பண்ணணும்?
அவர் என்ன சொல்றாரு, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு வந்தாங்களாம், அலி இதுல ஜெயிக்க மாட்டாரு இந்த மிஷின்ல, ஏன்னா முஆவியா ரலியல்லாஹு இவரை மிகைச்சிருவாரு. ஒரு திறமையான ஆள் போர் தந்திரத்தில் சொல்றாரு பாரு. திறமை இங்க மேட்டரே கிடையாது. பல கோடி ரூபா அடிச்சுட்டு போனானே மலையா, அவன் திறமையான ஆள் இல்லையா? நீதி பிளஸ் திறமை அது இருக்கணும், திறமை பத்தாது. முஆவியா ரலியல்லாஹு சொல்றாருல, முஆவியா ஆட்சி எப்படி இருந்துச்சு தெரியுமா? ஹசன் ரலியல்லாஹு அவங்க இறந்து போறாங்க. இறந்து போனதுக்கு அப்புறம் அந்த ஃபேமஸான ஹதீஸ் அபுதாபத்துல வரும். இவர் மிக்தாம் ரலியல்லாஹு இருக்காங்களே, யாரு சாப்பிடுறது வந்து அரை வயிறு சாப்பிடணும், அரை வயிறு தண்ணி குடிக்கணும், கால் வயிறு தண்ணி குடிக்கணும், பேலன்ஸ் இருக்கிறது கால் வயிறு ஃப்ரீயா வரணும். அந்த ஹதீஸ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யார் அறிவிக்கிறா? இவர் தான் அறிவிக்கிறாரு. இவர் பெரிய சஹாபி தான். இவர் முஆவியா ரலியல்லாஹு பார்க்க வரும்போது முஆவியா ரலியல்லாஹு வந்து கேட்கறாங்க, ஹசன் இறந்தாரு தெரியுமா அப்படி கேட்கிறாரு. ஹசன் இறந்தது உனக்கு அவ்வளவு அசால்ட்டா போச்சா அப்படின்னு கேட்கிறாரு. அப்போ இவரு முஆவியா ரலியல்லாஹு சொல்லுவாங்க, இவரு சொல்லுவாரு, யாரு மிக்தாம் ரலியல்லாஹு வந்து நான் உனக்கு சில கேள்வி கேட்கிறேன், அது உனக்கு கோவம் வரும் சொல்லிட்டு சொல்றாரு. ஹசன் எரிந்து கொண்டிருந்த நெருப்பு கங்காகும், அதை எல்லாம் அணைத்து விட்டான். ஏன் இதை சொல்றாரு? இதுக்கப்புறம் கேட்கிற கேள்வி எப்படி இருக்கும்? என்ன கேள்வி கேட்கிறாரு தெரியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்கத்திலையும் வெள்ளிலையும் நீர் அருந்துறது, இந்த சாப்பாடு சாப்பிடுறது, இந்த மாதிரியான இதெல்லாம் பண்ணுவாங்களா அந்த காலத்துல ரோமர்களுடைய அந்த இதெல்லாம் நபி ஸல்லல்லாஹு தடுத்திருக்காங்களா இல்லையா அப்படி கேட்கிறாரு. ஆமா தடுத்திருக்காங்க. பட்டாடைகள் அணிவதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்திருக்காங்களா? ஆமா தடுத்திருக்காங்க. ஒரு ஆட்சியாளராக இருந்துட்டு இது பண்ணக்கூடாது, சாமானியர்களா இருந்தாலும் இதை பண்ணக்கூடாது. இங்க லக்ஸரினஸ்க்கு வேலையே கிடையாது. மூணாவது, மிருகத்தோட தோல் இருக்கு பாருங்க, அதை விரிச்சு உட்காருவாங்க ரோமர்கள், இந்த பாரசீக மன்னர்கள்லாம். அதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடை பண்ணாங்க. பண்ணாங்களா இல்லையா அப்படி கேட்கிறாரு மோயார். சொல்லு, பண்ணாங்களா அப்படி கேக்குறாரு. ஆமா பண்ணாங்க அப்படின்னு. இது அல்லா மீது ஆணையாக இது அனைத்தையும் உன் வீட்டில் காண்கிறேன். யாரு? மிக்தாம் ரலியல்லாஹு சொல்றாங்க, உங்க வீட்டுல நான் பாக்குறேன், இதெல்லாம் உள்ள வச்சு நீங்க எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க, நபி ஸல்லல்லாஹு தடுத்த காரியங்கள்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னதுக்கு மிக்தாம ஜெயிக்கவே முடியாது பேச்சுல அப்படி சொல்லி லஞ்சம் கொடுக்குறாரு. லஞ்சம் அப்பதுல இருந்து ஆரம்பிச்சிருக்கு உங்களுக்கு, அப்பதான் ஆரம்பிக்குது. நபி இப்போ நம்ம ஊருக்கு தேனிக்கு போற மாதிரி தான் வச்சுக்கோங்களேன். நம்ம எங்க போய் போவோம்? பஸ் ஏறினா திண்டுக்கல் போவோம். திண்டுக்கல்ல இருந்து ஒரு 2 மணி நேரம் இருக்குமா தேனிக்கு போறதுக்கு, போய் அப்புறம் போகணும். அதே மாதிரி இந்த சோசியல் ஆக்டிவிஸ்ட்லாம் பார்த்திருக்கியா? சபரிமலை கூட இப்போ பாரு, முதல்ல பெண்களுக்காக ஒரு போராட்டம் நடத்தி அப்புறம் அதுல கொஞ்சம் கொஞ்சமா அறிவை தேடி அப்புறம் முஸ்லீம் ஆகி இப்போ ஹஜ் உம்ராலாம் போயிட்டு வந்தாங்க. பாத்திருக்கீங்களா சபரிமலை, பாத்திமா சபரிமலை?
அவங்க அந்த மாதிரி தான். இப்போ ஒரு சோஷியல் ஆக்டிவிஸ்ட் இதுக்கெல்லாம் தீர்வு காணணும்னு தேடினாங்கன்னா எத்திக்ஸ், இந்த எத்திக்ஸையும் இந்த டிசிப்ளினையும் யாரோ ஒரு பெரிய பவருக்கு கட்டுப்பட்டா மட்டும்தான் இதை கொண்டு போக முடியும், சரியா கொண்டு போக முடியும். இல்லைன்னா கொலாப்ஸ் ஆயிரும். ஏதோ ஒரு பெரிய பவருக்கு கட்டுப்பட்டே ஆகணும். அந்த அப்ப யாரெல்லாம் அதை தேட ஆரம்பிக்கிறாங்களோ, யாரெல்லாம் இந்த இந்த பிரச்சனைக்கெல்லாம் தீர்வு காணணும், இதுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கணும் அப்படின்னு உட்காந்து ரிசர்ச் பண்ணி ஒன்று ஒன்றா சோஷியல் ஆக்டிவிஸ்ட்லாம் மூவ் பண்ணுவாங்க. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அவங்க ப்ராசஸ் இருக்கு. அதை பார்த்தோம்னா யாரு ரொம்ப மிகைக்கிறாங்களோ, ரொம்ப டீப்பாக போய் யோசிச்சு மிகைக்கிறாங்களோ அவங்க லாஸ்ட்டாக இஸ்லாத்தை ஏற்றுப்பாங்க. Quran பக்கம் தான் வந்தாகணும். லாஸ்ட்டாக Quran பக்கம் வந்தாச்சு. இப்போ முஸ்லீம் ஆயிட்டாங்கன்னு வச்சுக்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லாமே செட் பண்ணி கொடுத்துட்டு போயிட்டாங்கல்ல, அப்புறம் எதுக்கு இந்த பிரச்சனை திருப்பி வந்துச்சு? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செட் பண்ணி கொடுத்துட்டு போயிட்டாங்க. இந்த பிரச்சனை எங்கேருந்து வருது? அலிரலியல்லாஹு காலத்துல போய் முட்டும். திருப்பி அங்கிருந்து மறுபடியும் படிக்கணும். யோசிச்சு பாருங்க. இப்போ அல்லாஹ் சொல்றான், இவன் வந்து இப்போ கூட முஸ்தபா பாய் கூட சொன்னார், இந்த புது வீடை பாத்தியா, அந்த வீடியோல சொல்றாரு, அந்த இது வரும்ல 5ல் ஒரு பங்கு கனிமத்துல இருந்து, அலமோ அன்னமா கனிம்தும் மின் ஷைஇன் ஃப அன்னா லில்லாஹி குமுசவு. குமுசு என்னது அது? குமுசு 5ல ஒரு பங்கு, கனிமத்துல 5ல ஒரு பங்கு அல்லாவுக்கும் அல்லாவோட தூதருக்கும் ஏழைகளுக்கும் அனாதைகளுக்கும் வழிபோக்கர்களுக்கும் நீங்க கொடுக்கணும். அல்லாஹ் ஆர்டர் போடுறான். நபியோட ஃபேமிலிக்கு யாரு? ஹசன், ஹுசைன், அலி, இவங்களுக்கு கொடுத்தே ஆகணும். இந்த கனிமத்தை இப்போ இவங்க கூட அல்லாஹ் சேர்க்கிறான் பாரு. யார் கூட? இந்த அனாதைகள் கிலாஃபத் இருந்துச்சுன்னா இவங்களுக்குலாம் எப்பேற்பட்ட வாழ்வு, ஏழைங்கன்ற ஒரு வார்த்தை இல்லாமலே போயிருக்கும். 5ல ஒரு கனிமத்தினா சும்மா நினைச்சிடாத, உலகத்துல இருக்க எல்லா கனிமத்தையும் யோசிச்சு பாரு. அன்னைக்கு அலி விட்டுருந்தா இந்த பிரச்சனை இல்லாம இருந்திருந்தா உலகம் ஃபுல்லா இன்னைக்கு எப்படி இருந்திருக்கும்? இந்த 5ல ஒரு பங்கு அங்க போயிருக்கும். அங்க போயிருந்தா அனாதைகள் வாழ்ந்திருப்பாங்க. உலகத்துல உள்ள இந்த எல்லா கனிமத்தும் 5ல ஒரு பங்கு இவங்களுக்கு போச்சுன்னா, யாரு? நபியோட ஃபேமிலிக்கு போயிட்டே இருந்துச்சுன்னா என்ன நடக்கும்? அவங்க கூட யாரெல்லாம் சேருவாங்க? ஏழைகள் சேருவாங்க அந்த பங்குல, வழிபோக்கர்கள் சேருவாங்க, வேற யாரு? அனாதைகள். அல்லாஹ் வந்து சும்மா ஒருத்தர் அனாதையாவோ இல்லைன்னா இதெல்லாம் படிக்கல, இது டெஸ்ட். யாருனால பிரச்சனை இது? காசா அடிக்கிறாங்க, அல்லாஹ் வரமாட்டேங்கிறான். ஏன் வரமாட்டேங்கிறான்? இதை ஸ்டடி பண்ணாம தெரியாது. இப்போ வந்து ஷாமு எல்லாம் அலிவன் ஆட்சிகள் தான் இருந்துச்சு. எகிப்தை புடுங்க பார்த்தாரு முஆவியா. இப்போ எங்க சொல்றேன்னா எல்லாம் பார்த்துருந்தேன், சப்ஜெக்டே மாறி போச்சு. கொஞ்சம் பின்னாடி ஓட விடு, கொஞ்சம் பின்னாடி ஓட விடு. இதான் முஆவியோட ஆட்சி. எகிப்துல உள்ள உஜர் பின் அதியை கொன்னாரு. பெரிய பெரிய சஹாபாக்கள்லாம் கொண்டிருக்காரு. நசை இமாமெல்லாம் கொண்டிருக்காரு. நசை இமாம் இவர் அதெல்லாம் சொல்லுவாரு. நசை இமாம் ஒரு பெரிய ஆளே இல்லை, பெரிய ஆளு எல்லாம் கொல்லலாமா? உங்களுக்கு பெரிய ஆள் இல்ல, கொல்லலாமா? எப்படி கூட்டு போறான்? அதெல்லாம் அது பேச மாட்டாரு, பேசினா மாட்டிப்பாங்க. ஏன்னா இப்ப பண்ணதெல்லாம் கொலை. அதான் இவர் எப்படின்னா சனதை சொன்னா வரலாறு சொல்லுவாரு, வரலாறு சொன்னா இல்லாத ஒரு ஆளை கொண்டு வந்து இது மேட்ச் பண்ணிக்கலாம், இதுக்கு ஓகே தான் இது. இவரை பார்த்து சொல்லுவார் பாரு, போட.
கொல்லப்பட்டாங்கல்ல, கொல்லப்பட்டா அவருக்கு யார் ஜனாசா தொழுவிக்கணும்? அடுத்த ஜனாதிபதி தொழுவிக்கணும். தொழுவிச்சாரா? யார் அடக்கம் பண்ணணும்? அவர் தான் அடக்கம் பண்ணணும். பண்ணினாரா? எங்கே அடக்கம் பண்ணணும்? எல்லா முஸ்லீம்களும் அடக்கம் செய்யப்படுற கபர்ஸ்தான அடக்கப்படணும். அதை செஞ்சாரா? அதை பார்க்கணும். கொல்லப்பட்டாரு, இன்னால் இல்லாத சொல்லிட்டாராம். சரி, இன்னால் இல்லா சொல்லிட்டாரு. அடுத்து என்னப்பா செய்யணும்? சில செய்திகள்லாம் வருது, அதில் குப்பையில் எறியப்பட்டு கிடந்தாரு அப்படின்னு சொல்லி வருது. எப்படின்னு கேட்டா மாலிக் இமாம் சொல்றாங்க, மேட்டில் போட்டு கேவலப்படட்டும் என்று அவருடைய உடலை வீசிவிட்டு 3 நாளைக்கு பிறகு யாரும் இல்லைன்னு ராத்திரி ஒரு ராத்திரி விளக்கு எடுத்துட்டு போனாங்கன்னு வருது. ராத்திரி ஒரு ராத்திரி ஒரு 12 பேர் கவலைப்பட்டு அந்த நம்ம எப்படியா அடைக்கிடுவோம், குப்பை மேட்டில் கிடக்கிறாரு என்று எடுத்து கொண்டு போய் தொழுகை நடத்திட்டு அவரை வந்து 12 பேர் தொழுகை நடத்துறாங்க. ஒரு ஜனாதிபதிக்கு 12 பேர் தொழுகை நடத்துறாங்க. இந்த உத்தமர் தொழுகை நடத்தலை. யாரு? அகல பைத்து வேஷம் போடக்கூடிய தொழுகை நடத்தலை. நீங்க இதெல்லாம் சொன்னதுதான். அப்ப மாலிக் இமாமுடைய கருத்து பிரகாரம் வந்து என்ன வருது? அவர் கொல்லப்பட்ட உடனே குப்பை மேட்டில் 3 நாட்கள் வீசி இருக்கிறாங்க.
அதான் சொல்றாரு, புரியுதா? அலி ரலி வந்து அஹ்லுல் பைத் வேஷம் போடுறாங்களாம். உஸ்மான் ரலியல்லாஹு வந்து கொல்லப்பட்டதுக்கு அப்புறம் தொழுகை நடத்தலையாம். மதீனால ஆள் இல்லை. திருப்பி அதான் சொல்றேன், அமீர் தேர்ந்தெடுக்கப்பட்டாச்சு. இப்போ உள்ளவங்க ஏன் அலி ரலியல்லாஹு மட்டும் தான் பொறுப்பு தூக்கி போடுவீங்களா? அலி ரலியல்லாஹு ஆட்சியில இல்லாத போவும் அலி மேலதான் உங்களுக்கு காண்டு. அலி ரலியல்லாஹு ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா அலி மேலதான் உங்களுக்கு கடுப்பா இருக்கு. அப்ப இவங்களாம் யாரு, அது யாருன்றது பார்ப்போம். சில அப்புறம் அது வரும் அப்படின்னு சொல்லுவாரு. இப்போ ஒரு இடத்துல கொலை நடக்குது. இப்போ மாலிக் இமாம் ஆதாரமா சொல்றாருல, மாலிக் இமாம் அந்த ஜென்ரேஷனே கிடையாது. 2 தலைமுறைக்கு அப்புறம் தான் பிறக்கிறாரு. மாலிக் இமாம் பிறக்கவே இல்லை, அப்படி ஒரு கேரக்டரே இல்லை இந்த சம்பவம் நடக்கும்போது. அது இதுக்கு எங்க சனத்தை கொண்டு வருவாரு? மாலிக் இமாம் அங்கதான் இருந்தாருன்னு எப்படி கொண்டு வருவாரு? மாலிக் இமாம் அந்த ஜென்ரேஷனே கிடையாது. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நைட்டோட நைட்டா 12 பேர் கொண்டு போறாங்க. இங்க அலிக்கு எவ்வளவு ப்ரெஷர் இருக்கும் தெரியுமா? அவ்வளவு பேர் வந்து உட்காந்துருக்காங்களே முற்றுகையிட்டவங்களாம். இந்த பிரச்சனை சால்வ் ஆகாம அங்கிருந்து போக மாட்டாங்க. அந்த அமீர் எடுக்கக்கூடிய நடவடிக்கைகளை அவங்க பார்க்கணும். அலி ரலியல்லாஹு எப்படி இது ஹேண்டில் பண்ண போறாங்கன்றது அவங்க பார்க்கணும், அவங்களுக்கு தெரியும். அதனாலதான் அலி ரலியல்லாஹு வந்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் சாட்டிஸ்ஃபை ஆகிறாங்க. சரி, அலி வந்தா எப்படி நடவடிக்கை எடுப்பாங்க, நடவடிக்கைலாம் எடுப்பாங்க, அலி வந்தா இதுக்கு எப்படி ஆக்ஷன் எடுப்பாரு, சரி பண்ணுவாங்கன்னு தெரியும். ஆனாலும் உஸ்மான் ரலியல்லாஹு அவங்கள அடக்கம் பண்ண கூட அவ்வளவு பிஸி, சுத்தி உட்காந்துருப்பாங்க. என்ன பண்ண முடியும்? அந்த பிரச்சனைக்கெல்லாம் தீர்வு சொல்லி ஆகணும். சொல்யூஷன் கொடுத்தாதான் அவங்க போவாங்க, இல்லைன்னா போக மாட்டாங்க. அவ்வளவு ப்ரெஷர்ல இருக்கும்போது அவங்க அடக்கம் பண்ண போறாங்களா, இவரை பையத்து வாங்குறதுலயே குறியா இருந்தாராம். இப்போ என்ன வெறி இருக்கு உங்களுக்கு? அஹ்லுல் பைத் மேல எரியுது பாருங்க உங்களுக்கு. அஹ்லுல் பைத்னாலே ஒரு எரிச்சல் உங்களுக்கு. ஏன்னா அவங்க அதை தான் அந்த நபி சொல்றாங்களே, 2 விட்டுட்டு போறேன், ஒன்னு Quran, இன்னொன்னு அஹ்லுல் பைத், என்னுடைய ஃபேமிலி நாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதுல இன்னொரு ஹிக்மத் இருக்கு. உஸ்மான் ரலியல்லாஹு இறந்தாங்கல்ல, கொல்லப்பட்டாங்கல்ல, அது எந்த நாள்? துல்ஹஜ் 18. 25 வருஷத்துக்கு முன்னாடி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துல்ஹஜ் 18 அன்னைக்கு என்ன பண்ணாங்க? ஹஜ் முடிச்சுட்டு கதிர்கும்ன்ற ஒரு இடத்துல நிப்பாட்டுறாங்க. நிப்பாட்டி அந்த நாளை தேர்ந்தெடுத்தாங்களா என்னன்னு தெரியல. அன்னைக்கு நிப்பாட்டி மக்களை ஒண்ணு கூட்டி அறிவிப்பு செய்யறாங்க. மன் குந்து மௌலா ஃப அலியுன் மௌலா. நான் யாருக்கெல்லாம் மௌலாவோ, ஆனா மௌலல் முக்மினின். மன் குந்து மௌலா ஃப அலியுன் மௌலா. நான் உங்களுக்கு எப்படி மௌலாவோ அலி உங்களுக்கு மௌலா. என்னைக்கு? துல்ஹஜ் 18 அன்னைக்கு. உஸ்மான் ரலியல்லாஹு 25 அப்புறம் எப்ப இருந்து 25 வருஷத்துக்கு அப்புறம் என்னைக்கு இறந்து போறாங்க? துல்ஹஜ் 18 அன்னைக்கு தான் கொல்லப்படுறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எது பண்ணாலும் ஒரு ஹிக்மத் இருக்கும். அவங்க எந்த நடவடிக்கை எடுத்தாலும், என்ன பேசினாலும், என்ன அறிவிப்பு செஞ்சாலும் ஒரு ஹிக்மத் இருக்கும். என்னது அந்த ஹிக்மத்து?
பின்னாடி வர போறவங்களுக்கும் அது அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். முன்னாடி சொன்ன அந்த அறிவிப்பு அந்த இதெல்லாம் எப்படி இந்த காலத்துல வந்து மேட்ச் பண்ணி சொல்றாங்க. இந்த முன்னறிவிப்பு எல்லாமே கரெக்டா அந்த துல்ஹஜ் 18 அன்னைக்கு கொல்லப்படுறாங்க. அப்ப என்ன அர்த்தம்? துல்ஹஜ் 18 அன்னைக்கு உஸ்மான் கொல்லப்படுவாரு. எல்லா டவுட் கேஸும் எல்லா பெண்டிங் கேஸும் அலி மேல தூக்கி போட்டுருவாங்க. அப்ப நீங்க என்ன பண்ணுங்க, மண் குந்து மௌலா அலியை பிடிச்சிக்கங்க, அலி பக்கம் ஹக்கு இருக்கு. விட்டீங்கன்னா அவ்வளவுதான். நபி ஸல்லல்லாஹு ஆன் பண்ணிட்டாங்கன்னா அவ்வளவுதான், பிடிச்சே ஆகணும். அப்ப எப்படி அடக்கம் பண்ண முத கொண்டு விடல. யாரு அந்த முற்றுகையிட வந்தாங்களே ரிபல்ஸ்லாம், அடக்கம் பண்ண விடல. உஸ்மான் அலி அந்த பக்கியில அடக்கம் பண்ண விடல, வெளியே தான் அடக்கம் பண்ணிருப்பாங்க. ஆமா, அந்த அளவுக்கு சுச்சுவேஷன் இருக்கு. பர்மிஷன் கூட கேட்டு தான் வாங்க வேண்டியதா இருக்கு. யார் அலி முத கொண்டு போய் பேசுறாங்க, பாடி கொடுத்துருங்க, உள்ள இருக்காங்க. நாயிலார் அலியில இருக்காங்களா உஸ்மான் அலி தடுக்க போகும்போது ரெண்டு விரல வெட்டிடுவாங்க. உஸ்மான் அலி அப்புறம் கொல்லுவாங்க. ஆமா, அவ்வளோ சுச்சுவேஷன். உஸ்மானே மதிக்கல, அமீரே மதிக்காம கொன்னுட்டாங்க. இப்ப அலி வந்து போப்பானா போயிடுவாங்களா? அந்த பெண்டிங் கேஸையும் இவங்க முடிச்சாகணும், அதுக்கு தான் வந்திருக்காங்க. அது முடிக்காம போக மாட்டாங்க. அதுல கொன்னவங்க யாருக்கும் மறுமையில தான் தெரியும், நமக்கு தெரியாது. அடுத்து
போட்டு பார்த்துட்டு இருப்பாங்களா? சப்போர்ட்டாவா இருந்தாங்க சஹாபாக்கள்? சப்போர்ட்டா இல்லாத இந்த சஹாபாக்கள்லாம் ஹஜ்ஜுக்கு போயிட்டாங்க போல இருக்கு. அரே இதுல மத்த யுத்தத்தை பத்தி பேசலாண்டா கூட அது ஒரு கணக்கில் எடுத்துக்கலாம். ஒட்டக போற அந்த போர் இது போர் கிடையாது. ஒரு மனிதர் அநியாயமா கொல்லப்பட்ட சம்பவம்ல, அநியாயமா கொல்லப்படுற ஒரு மனிதரை விட ஒரு சக்கரவர்த்தி கொள்ள ஜனாதிபதி கொல்லப்படுற சம்பவம்ல, அந்த சம்பவத்துக்கு என்ன ரியாக்ஷன்? நாசமா போனது அதனால தாங்க. நாசமா ஆக்குனது யாரு? அலி அவர்களுடைய வேலை தான்.
அவர் என்ன சொல்றாரு பாத்தீங்களா, மத்த இதெல்லாம் கூட பெருசா எடுத்துக்க வேணாம், இது ரொம்ப சீரியஸா எடுத்துக்கணும். என்னது மத்த விஷயம் என்னென்ன சொல்றாரு, ஜமல் போற சொல்றாரு. சொன்னார் பாத்தியா, ஜமல் ஒட்டக போற, ஜமல் போர், ஷிஃபினு, நஹர்வானி இதெல்லாம் கூட இதா எடுத்துக்கலாம். அதெல்லாம் ஒரு கணக்குல வச்சுக்கலாமா? என்ன அர்த்தம்? அதை இவங்க கணக்குல வைக்காம இருக்கவே முடியாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சர்டிஃபிகேட் கொடுத்துட்டாங்க. ஜமல் போர்ல ஹவ் அப்படின்ற ஒரு இடத்துல நாய் குலைக்கும். ஆயிஷா ரலியல்லாஹு அலி எதிராக போவாங்க. அப்போ அந்த இடத்துல நாய் குலைக்கும். ரசூலா சொல்லுவாங்க, நீங்க உங்களை யாராவது அந்த நாய் குலைக்கிற இடத்துல இருந்தீங்கன்னா ரிட்டர்ன் ஆயிருங்க, அலி ஹக்கில் இருப்பாரு. ஷிஃபின் போர்ல அம்மார் பின் யாசிரை நரகவாசிங்க கொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. அம்மார் பின் யாசிர் அலி ரலியல்லாஹு கூட இருக்காங்க. ஷிஃபின் போர்ல கொல்லப்படுறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க, அம்மார நரகவாசிங்க கொல்லுவாங்க. கொன்னது யாரு? பயத்தில் ரிதுவான் இருக்குல்ல, இந்த இது ஹுதைபியா உடன்படிக்கையில இருந்தவர் சஹாபி கொன்னவர். இவர் என்ன சொல்றாரு, கொன்னவங்க சஹாபியாச்சே, ரெண்டுத்துக்கும் முரண்படுது, அப்படின்னு ஹதீஸை கேன்சல் பண்ணிடலாம். இப்படி ஒரு ஹதீஸே இல்ல, அவரே முடிவு எடுத்துக்கிறாரு. அதுல உள்ள ஹிக்மத்து இந்த இதெல்லாம் பாக்குறதே இவருக்கு கிடையாது. இந்த மறைவான விஷயங்களை இவங்க அதனாலதான் வந்து ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க. அது இவர் அம்மார் பின் யாசிரை கொண்டார்ல, அவர் மேல இந்த கேஸ் வந்து விழுமானா விழாது. ஏன் அப்படின்னா அந்த கூட்டம் இருக்கு பாரு, அந்த கூட்டம் யாரு, மாவியர்கள் அந்த கூட்டம் இருக்கு பாரு, இவங்க பிளான் பண்ணது அது. அவரு இந்த சைடு ஹக்கு இருக்குன்ற ஒரு எண்ணத்துல வந்து அது பண்ணிருப்பாரு. போருக்கு வரும்போது என்ன பண்ண முடியும்? அம்மார் வராரு விட்டுலாம் நான் சொல்லி விட்டா இவரை கொண்டு வரல, போர்ல எல்லாம் நடக்குது. அப்ப அந்த கூட்டம் இவங்களை பிரெயின் வாஷ் பண்ணதால தான் அது அர்த்தம் தவிர இவங்க குற்றவாளி கிடையாது. இதுக்கு மூல காரணம் யாரும் அவங்க தான் குற்றவாளி.
புரியுதா உங்களுக்கு? அம்மாரை யார் கொள்வா? நரகவாசிங்க கொள்வாங்க நபி சொல்றாங்க. ஷிஃபின் போற சர்டிஃபிகேட் அலி பக்கம் ஹக்குன்ட்டு சர்டிஃபிகேட் கொடுத்தாச்சு அலி நபி ஸல்லல்லாஹு. மூணாவது நஹர்வான், கவாரிஜிங்க கூட நடக்கிற சண்டை. கவாரிஜ் யார் நபி சொல்றாங்களா, ஓதுவாங்க, தொண்டை குழி கீழே இறங்காது, தொழுகிறது உங்களோட சூப்பரா தொழுவாங்க. பார்த்தா நீங்க பயந்துட்டு என்னடா இவன் முஸ்லீமா நம்மளோட பயங்கரமா இருக்கானே அப்படி இப்படின்லாம் சொல்லி இதாயிருவீங்க. ஆனா அவங்கள பார்த்தா கொன்றுங்க நாங்க நபி சொல்லுவோம். எப்படி கண்டுபிடிக்கிறது? இவர் சொல்லுவாரு, எப்படி விஜய் சொல்லுவாரு, எப்படி கண்டுபிடிக்கிறது? அப்படிலாம் ஒண்ணு இருக்கவே முடியாது. எப்படி உள்ளத்துக்குள்ள பிளந்து பாப்பீங்களா நீங்க? அவர் கேட்கிறாரு, பார்க்க முடியாது. அப்ப எப்படி அப்படி ஒண்ணு இருக்கவே இருக்காது. அதனால கவாரிஜ் சப்ஜெக்ட் கேன்சல். அதுவும் அந்த ஹதீஸும் வந்து நான் ஏத்துக்க மாட்டேன்.
ரசூலோட வார்த்தையை இவங்க பொய்யா.
பொய்யாக்கு ரசூல் பொய்யாக்கல, அப்படி ஒண்ணு நடக்கவே இல்லைன்னு சொல்லி வழக்கம் சொல்ல தெரியலன்னா சொல்லிடுவாங்க. இவரு அப்படி ஒண்ணு இருக்கவே இல்லை, அப்படி சொல்லவே இல்லை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இது இட்டு கட்டின ஹதீஸ்ன்றது. இதுக்கு சர்டிஃபிகேட் கொடுத்துட்டாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்போ உலகத்துல இன்னைக்கு கரப்ஷன் நடக்குதா? கன்ஃபியூஷன்னால இது இது சத்தியம் இது அசத்தியம் தெரியாம சில தப்பு பண்றாங்களே, இவங்களை தெரிஞ்சுக்கணும்னா ஜமல் போற தெரியாம இது தெரியாது. ஆயிஷா ரலியல்லாஹு அதுக்கப்புறம் திருந்துறாங்க. போறதுக்கு அப்புறம் மன்னிப்பு கேட்கறாங்க அலிகிட்ட, இதுக்கப்புறம் நான் இந்த மாதிரி உங்களுக்கு எதிராக செய்ய மாட்டேன். ரெண்டாவது ஷிஃபின் போர், கரப்டட் கண்ட்ரிஸ் இருக்குல்ல, அரபுங்க வரமாட்டாங்களா காசாவை காப்பாத்துறதுக்கு? இது எதனாலும் தெரியணுமா? ஷிஃபின் போர் தெரியாம இது தெரியாது. அலி ரலியல்லாஹு ஷிஃபின் போர் தெரியாம இது தெரியாது. நஹர்வான் போர் கவாரிஜுங்க யாருன்னு கண்டுபிடிக்க முடியலையா பிஜேக்கு? நீங்க தான் இது எப்படி கண்டுபிடிக்க முடியும்? யார் அந்த கவாரிஜ்? இந்த